அனைவருக்கும் வணக்கம். மணி எட்டு முப்பத்தெட்டு ஆகுது. அதனால் சரியாக ஒன்பது மணிக்கு எனக்கு வந்து பஸர் கிசர் சொல்லுங்கள், ஒன்பது மணி ஆயிடுச்சுன்னு. இந்த மேடை கஸ்தூரியோட மேடைன்னு சொல்லிட்டாரு. அது பாருங்க, எனக்கு இன்னைக்கு பேசுறதெல்லாம் மறந்து போய் ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி இங்கே நடந்ததெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. இதே மேடை, இதே ப்ளூ கலர் கார்பெட், இதே மாதிரி ஒரு பாடல் வெளியீட்டு விழா. ஆனால் அன்னைக்கு நான் தான் தொகுப்பாளினி. என் கையில் இந்த செல்ஃபோன் வேற இருந்துச்சு பாருங்க. அன்னைக்கு ஆரம்பித்த சர்ச்சை ஓஞ்சி முடியறதுக்குள்ள அடுத்த சர்ச்சை. இப்படி நாம் இன்னைக்கு என்ன பேசுனா சர்ச்சை வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டே வந்தா, இன்னைக்கு வேலு சார் என்ன, வேலு பிரபாகரன் சார் உங்ககிட்ட என்ன சொன்னார்? இதுதான் நடக்குது, நீங்கள் வாங்க பேசுங்க, எதெல்லாம் பேசணுமோ இன்னைக்கு நீங்கள் பேசணும் அப்படிங்கிறத வந்து எனக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை சொன்னார். கஸ்தூரி வரணும், ஏதாவது ஒன்று பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பேசினதுக்கப்புறம் பேசணும்னு நினைக்கிறவங்களுடைய அந்த ஊக்குவிப்பில் நாம் எதையாவது சொல்லி அதுக்கப்புறம் பேசிட்டா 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 அப்படின்னு நீங்கள் எல்லாரும் என்ன அதுக்கு வேற விதமாக அதை ஒரு வழியாக்கி, இப்பெல்லாம் ட்விட்டரில் கூட நான் எந்த பேரும் போடுறதில்ல. இன்னைக்கு காலையில் ஏன்னா பேர் போட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சையாச்சா, அதனால் இன்னைக்கு காலையில் பேரே இல்லாமல் எதுவுமே புரியல அப்படின்னு ஒரு ட்விட்டர் போட்டேன். அதை ரொம்ப சரியா புரிஞ்சு எல்லாரும் எடுத்து எழுதி இதை தான் இவங்க சொல்றாங்க அப்படின்னு நீங்க எல்லாரும் சொல்லிடுறீங்க. அதுக்கப்புறம் நான் என்ன, இனிமேல் நான் வந்து எல்லா கருத்தையுமே வந்து வணக்கம், இன்னைக்கு பலான படத்துல பலானவர்கள் வந்திருக்காங்க, இது பலான வகையில ரொம்ப பிரமாதமா பலானதாக அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போகணும். அப்ப அதையும் விடுறது இல்லை, கஸ்தூரி பலான கருத்து கொடுத்தார் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவீங்க. இப்படி இருந்தா ஒரு ஆள் என்னதான் பேச முடியும் சொல்லுங்க? யார் எது செஞ்சாலும் டிக்டாக்ல வந்துருது, வாட்ஸ்அப்ல வந்துருது, வைரல் ஆயிடுது. அப்ப பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க எது செஞ்சாலுமே அடுத்த நாள் பக்கம் பக்கமா தலையங்கமாகிற ஒரு ஒரு காலகட்டத்துல சினிமாவில எல்லாரும் எப்பவுமே பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு கண்ணாடியால் செய்யப்பட்ட உலகத்துல என்ன பெரிய ரகசியங்கள் இருந்துட முடியும்? அந்த ரகசியங்களை உண்டு பண்றது, உருவாக்குறது, அதை வச்சு வியாபாரம் பண்றது, இதையெல்லாம் வேணான்னு சொல்லல. ஆனா அந்த மாதிரி வட்டங்களுக்குள்ள எங்களை சிக்க வச்சு எங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிறத நீங்க இனிமேல் மறக்காமல் பொறுப்புடன் நடந்துக்க வேண்டும். பத்திரிகையாளர்களுக்கு இந்த படத்தை பத்தி எந்த அளவுக்கு நீங்க ஊக்குவிச்சு எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த படத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒரு ஊக்குவிப்பா இருக்கும். அதே போல எந்த அளவுக்கு நீங்க கஸ்தூரி ஆஹ் நெட்டிசன்கள் கொதிப்பு அப்படின்னு எழுதுறது, இதெல்லாம் வந்து கஸ்தூரிக்கு ஓகே. ஏன்னா கஸ்தூரி டசன்ட் கேர், கஸ்தூரிக்கு பிரச்சனையே இல்லை. கஸ்தூரியுடைய வாழ்க்கையில எத்தனையோ பார்த்தாச்சு. காலா உன்னை காலால் உதைப்பேன்னு ஒருத்தன் சொல்லிட்டு போனா, நான் அதே காலனை மூணு முறை பார்த்து மூணாவது தரம் முங்கி முங்கி எந்திரிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. மூணாவது தரமும் முங்கி வெளியே வந்து எந்திரிச்சு நின்றுருக்கேன். மரணத்தை பார்த்தவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ம மரியாதை குறைவு ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆஹ் ஆனா ஆஹ் புதுசா வந்தவங்களுக்கு உங்களுடைய ஊக்குவிப்பு கண்டிப்பா தேவை. எனக்கும் தேவை, எனக்கும் தேவை. இந்த இந்த வருஷம் என்னை பத்தி என்னை பத்தி நிறைய நம்பிக்கைகளை வெ விதைச்சிருக்கீங்கன்னா அதுக்கும் நீங்க தான் காரணம். எதுவா இருந்தாலும் அவங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுப்பா. நேத்து வந்து ஏதோ ஒரு கிண்டல் அடிச்சுட்டேன்னா எல்லாரும் சொல்ற ஜோக்க கஸ்தூரி சொன்னதுனால தானே அது பிரச்சனையா போயிடுச்சு. கஸ்தூரி காமெடி பண்ணாலுமே அது கலகமா மாறுதா, பரவாயில்ல. அதுக்கான ஆதரவு ஆதரவு எப்படி வரும்னாங்க தமிழ்நாட்டுல திட்டுறதை வந்து பப்ளிக்கா திட்டுவாங்க, ஆதரவை ஃபோன் பண்ணி ரகசியமா கொடுப்பாங்க. அந்த வகையில எனக்கு மூணு நாளா பிரபாகரன் சாருக்கே தெரியும், ஃபோன் வந்து அடிச்சா எடுக்க முடியல. அந்த அளவுக்கு ஆதரவும் அன்பும் அதிகமாக பெருகி கொண்டிருந்தது. அதற்கும் நான் பொன்மன செம்மலுக்கு தான் நன்றியை சொல்லணும். அவர் செத்தும் கொடுத்தான் சீதக்காதிங்கிறது வந்து பொன்மன செம்மலை தவிர வேற யாருக்கும் இந்த அளவு பொருந்துமா அப்படின்னு தெரியல. அவர் பேரை சொன்னாலே வந்து அதற்கு நம்முடைய துணிவுக்கு அந்த இடத்துலயும் அவர் வந்து ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்துட்டு தான் போறாரு. அது இருக்கட்டும். எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, ஆஹ் இந்த படத்தை பத்தி ஒரு ரெண்டு மூணு வார்த்தைகளை சொல்லிட்டு மேடையில இருக்கிறவங்களை பத்தியும் கொஞ்சம் சொல்ல வேண்டியிருக்கேன். ஏன்னா மேடையில இருக்கிற எல்லாரும் ஏதோ ஒரு வகையில என்னோட ஆஹ் சம்மந்தப்பட்டு இருக்கிறாங்க. கனெக்ஷன் எல்லாரையுமே எனக்கு கனெக்ஷன் இருக்கு. பட் அங்க மேடையில இருக்கிறதுலே நான் இன்னைக்கு முதல் முதலா சந்திச்சவர் யாருன்னு கேட்டா நம்முடைய ஆரோக்கியசாமி கிளமெண்ட் தான். ஒண்ணு, ரொம்ப அழகா பிரதர், நீங்க ரொம்ப அழகா பண்ணிருக்கீங்க. உங்க மனைவியை விட உங்களுடைய முயற்சி ரொம்ப ரொம்ப அழகு. மேடம் உங்களை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆஹ் உங்க மனைவியோட அழகை விட அவருடைய மனம் ரொம்ப அழகு அப்படின்னு. ஓ சாரி, மிஸ்ஸஸ் ரத்னகுமார சொல்லிட்டேன், நான் மன்னிக்கணும். ஆஹ் சரி, ஓகே. ஆனா நீங்க அழகா தான் இருக்கீங்க. நான் வந்து வேலு பிரபாகரன் சார் அளவுக்கு கற்பு பத்தி பேசுற ஆள் இல்லை. இது உண்மையான தவறு தான். இதை யாரும் தயவு செஞ்சு போட்டுறாதீங்க. போன வாட்டி இங்க நான் வந்து ஒரு செல்ஃபி எடுத்தேன். இதே ஒரு மூடின ஒரு இதே ஹால்ல தான். அது வெளியே போக வாய்ப்பே இல்லை. மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு, மக்களுக்கு இந்த நியூஸ் போய் வைரல் ஆயிடுச்சு. அதனால நாங்க அதுக்கப்புறம் அதை நியூஸ் ஆக்கணுங்கிறது சொல்றது வாய்ப்பே இல்லை. இங்க இருந்த பத்திரிகையாளர்கள் எடுத்து போட்டுதான் அது நியூஸ் ஆச்சு. சர்ச்சை அப்பா அத்தனை விஷயங்கள் பேசினாலும் அதை தான் எடுத்து போட்டு நியூஸ் ஆக்குனாங்க. அந்த மாதிரி இதை நியூஸ் ஆக்கிடாதீங்க. பாவம் இதுல ரத்னகுமார் சாரும் சம்மந்தப்பட்டிருக்கிறாருங்கிறதுனால.
இருக்கட்டும். கொஞ்சம் கருப்பா இருந்தாலும் அது என்னவோ தப்பு. ஏன்னா எல்லாருமே வந்து பார்க்கும் பொழுது கதையை மட்டும் காப்பி அடிக்கிறது இல்லை, அப்படியே லுக்கையும் காப்பி அடிக்கிறது. ஹாலிவுட் கதை, அதுல ஹாலிவுட் ஹீரோயின் போட்டிருந்தா அந்த ஹாலிவுட் ட்ரெஸ்ஸு, ஹாலிவுட் மேக்கப்பு, மேக்கப்பே கூட வெள்ளை கலர்ல தான் வரும், நம்முடைய இந்திய கலருக்கு சூட்டபுளா வராது. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல வெள்ளைக்காரன் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு பல இரநூறு வருடங்களாக அடிமைப்பட்டு இருந்த அந்த ஒரு ஆன அடிமை மனப்பான்மை மறையறதுக்கு கா கொஞ்சம் கம்மியான கொஞ்சம் நேரம் அதிகமாகும், காலங்க அதிகமாகும். அந்த மாற்றத்தை சினிமாவில் உண்டு பண்ணது உண்மையான ரொம்ப யதார்த்தமான கதாநாயகிகளை கொண்டு வந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா பலர் இருக்காங்க. இப்போ சிறிது நாட்களே ஆச்சு, நான் ரொம்ப மிஸ் பண்றேன் அவரை. இயக்குனர் திரு மகேந்திரன் அவர்கள். அவருடைய கதாநாயகிகள்லாம் பார்த்தீங்கன்னா சோபா, அஸ்வினி, சுகாசினி மேடம் எல்லாருமே வந்து ரொம்ப யதார்த்தமான உண்மையான ஒரு லுக்கில் இருப்பாங்க. நம்முடைய தமிழ் உருவத்துக்கு ரொம்ப சரியான பெண்களாக இருப்பாங்க. தமிழ் பெண்கள் தான் சோபா, சுகாசினி, அஸ்வினி மேடம் பற்றி தெரியல, I think she's Malayali. எல்லாருமே வந்து ரொம்ப ரியலாக இருப்பாங்க. அதே போல் பாலச்சந்தர் அவர்கள், பாலச்சந்தர் அவர்கள் சரிதா, சுஜாதா, இப்படி நிறைய பேர், லலிதகுமாரி, ராதிகாங்கிற ஒரு மிகப்பெரிய திறமையை தவிர மற்றவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெளேர்னு இருப்பாங்க. ரத்தி, ரோகிணி, ராதா. ராதா வந்து ஒரு நல்ல அழகு, நம்முடைய நம்முடைய உள்நாட்டு அழகு. பட் மற்ற எல்லாருமே வந்து இன்னைக்கு வரைக்கும் காஜல் அகர்வால் வச்சு படம் எடுத்திருக்காரு. எனக்கு தெரியும் சுகன்யா, சுகன்யா தமிழ் பொண்ணு தான், ஆனால் வெள்ளை இல்லை இப்படி. அதனால எனக்கு அவர் மேல அந்த குற்றச்சாட்டு கண்டிப்பா உண்டு. ஏங்க கருப்பு வெள்ளை படமா எடுத்தாரு, கலர் படம் தானே எடுத்தாரு. அதுதான். அதனால எதுக்கு நான் இதை சொல்ல வர்றேன்னாங்க, ஆஹ் இன்னைக்கு சினிமா வந்து நிஜத்தை பார்த்து தானே சினிமா. எல்லாரும் சொல்லுவாங்க சினிமாவை பார்த்து சமூகம் கெடுது, சினிமாவை பார்த்து சமூகம் கெடுது. இல்ல, சமூகத்துல நடக்கிறதெல்லாம் சினிமாவா எடுக்க முடியுமா? அயனாவரத்துல நடந்ததை சினிமாவா எடுத்தா அதுக்கு நீங்க என்ன பேர் வைப்பீங்க? சினிமா நான் பேர் வைப்பீங்க? அதுக்கு சைல்டு போர்னோகிராஃபின்னு பேர் வைப்பீங்க, கரெக்டா? பொள்ளாச்சியில நடந்ததை சினிமாவா எடுக்க முடியுமா? அடங்கமறு படத்தோட கதையே அதுதான். ஆனா பொள்ளாச்சியில நாம ஒவ்வொருத்தரும் நம்ம வாட்ஸ்அப்ல திருட்டுத்தனமா பார்த்தோமே, அந்த வீடியோக்களை நாம சினிமாவா எடுத்துட முடியுமா?
ஹாசினி விஷயத்தை நாம சினிமாவா எடுத்துட முடியுமா? அதெல்லாம் யோசிக்க முடியுமா? அப்படி சினிமாவா எடுத்தா அதை யாராச்சும் ஒரு நாளா பார்ப்பாங்களா? இல்ல. சமூகத்துல இருக்கக்கூடிய வக்கரங்களை எடுக்கிற அளவுக்கு சினிமாக்காரனுக்கு தைரியம் இல்லை. ஆனா பாரதி ராஜா ஆரம்பிச்சு வச்ச வித்து அதுக்கப்புறம் இன்னைக்கு சங்கர் வரைக்கும், சங்கர் ஒரு படி மேல போய் எமி ஜாக்சனையே பாவாடை தாவணியில காமிச்சிடுறாரு. ஏஎல் விஜய் வந்து அவங்கள வெள்ளைக்கார அம்மாவா காமிச்சாரு. மத்த எல்லா இயக்குநர்களும் அந்த அம்மாவை பாவாடை தாவணியில காமிச்சு இவங்க தான் தமிழ் அழகு அப்படிங்கிற அளவுல நம்மள மூளை செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து அதுதான் இன்றைய சினிமா மக்களை திசை திருப்பும் ஒரு விஷயம், பகுத்தறிவு பேசக்கூடிய ஒரு சினிமா ஒரு கருவியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கும் இந்த மாதிரி பாசாங்குகளை மட்டுமே பரப்பி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுல மட்டும்தான் எனக்கு வருத்தம் உண்டு. மற்றபடிக்கு சினிமாவில் கவர்ச்சி நடனம் ஆடுறதுனால எல்லாருக்கும் வந்து அப்படியே உணர்ச்சி உந்துதல்ல சமூகம் கெட்டு போயிடுது, கவர்ச்சி நடிகைகளை பார்த்து தான் கற்பழிக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் நான் ஒத்துக்கவே முடியாது. ஏன்னு கேட்டா அப்படி அங்க பார்க்கும் பொழுது உங்களுக்கு வர்ற உணர்ச்சியை நீங்க எங்க கொண்டு போய் காட்டுவீங்க? குழந்தை மேலையா? ஆ, குழந்தைய பார்த்தா உங்களுக்கு ஏன் அந்த படத்திலேயே வந்து குழந்தைகள் ப சினிமாவெல்லாம் பார்க்க மாட்டீங்களா நீங்க? உங்களால முடியலன்னா பார்க்காதீங்கங்க. உங்களால ஒரு சராசரி படத்தை பார்க்க முடியலன்னா வேணாம், நீங்க டோரா கார்ட்டூன் பார்த்துக்கிட்டு வீட்டுல இருங்க, வராதீங்க யாரும் சினிமா பார்க்க. உங்களுடைய சுய கட்டுப்பாடை இதை மக்களுக்கு சொல்றேன், மக்களுடைய எல்லா குற்றங்களுக்கும் சினிமாவை வந்து ஒரு அளவுகோலா வச்சு அதை குற்றம் சாட்டுறதுங்கிறத நம்ம ஏதாவது ஒரு இடத்துல நிறுத்தி தான் ஆகணும். அதுக்கு பத்திரிகை உல உலக ச சொந்தங்கள் கண்டிப்பாக துணை நிக்கணும். ஒரு சுவாரஸ்யத்துக்காக சினிமாவை பத்தி கொச்சையா எழுதுறது ஓகே, பட் அதுல எது கொச்சை அப்படிங்கறதுலயே எனக்கு வேறுபாடு இருக்கு. காதல் காட்சியில இதை தான் நான் ஒரு வாரமா கத்திக்கிட்டு இருக்கேன் கூரை மேல நின்று. காதல் காட்சிகள்ல வாத்தியார் நடிச்சா அது கொச்சையா? அப்படி கொச்சையா இருந்தா அவர் நடிச்சிருப்பாரா? அதை பல லட்சக்கணக்கானவர்கள் ரசிச்சு பார்த்திருப்பாங்களா? அப்ப என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு ரகசியமா பார்த்துட்டு வெளியே வந்து எல்லாரும் நல்லவங்களா நடிக்கிறோமா? அந்த பாசாங்க நாம ஒழிச்சு கட்ட வேண்டியது. அது வந்து பத்திரிகைகளால ஊடகங்களால மட்டும்தான் அது முடியும்.